ஆ எழுத்தில் தொடங்கும் பத்து விடுகதைகள். ஆடி அசைந்து வரும், அங்கம் விளைந்து வரும், தலை சாயும் நேரம் பார்த்து காத்திருப்பான் விவசாயி. அது என்ன? ஆட்டிவிட்டால் ஆடுவது, அந்தரத்தில் தொங்குவது, அது என்ன? ஆனை ஏறாத மலையில் ஆடி ஏறாத மலையில் ஆயிரம் பூ பூத்திருக்கு. அது என்ன? ஆதவன் உதித்தால் மறைத்திடுவான், ஆயிரம் விளக்கை அணைத்திடுவான். அவன் யார்? ஆடு மேய்கிறது, கறி வேகிறது, தோல் காய்கிறது. அது என்ன? ஆடாத அழகி ஆடு என்று பெயர் பெற்றாள். அவள் யார்? ஆள் இறங்காத கிணற்றிலே மரம் இறங்கிக் கூத்தாடுது. அது என்ன? ஆடையில்லாக் கருப்பழகி ஆடிச் சுழன்று பாடுகிறாள். அவள் யார்? ஆள் ஏறும் குதிரைக்கு அங்கமெல்லாம் கண்கள். அது என்ன? ஆண்டுக்கு ஆண்டு வரும் வரி, அடுத்தடுத்து வரும் வரி. அது என்ன வரி?